மக்களுக்கும் அரசுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னாக்கா, சிப்காட் அமைப்பது தொடர்பாக இந்த மாவட்டத்தில் எங்க அமைக்கலான்ற கருத்துருவை அரசு இவர்களிடம் கேட்டபோது இவர்கள் அது தொடர்பான ஆவணங்களை அளிக்கவில்லை. ஒரே ஒரு இடத்தை மட்டும் இவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் தவறான செயல். மேலும் இப்ப நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் தொடர்பு கொள்வதற்கு நம்ம பரமத்திவேலூர் திருச்செங்கோடு தாலுகாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் இருக்கிறது. இந்தியா முழுவதுக்கும் தொடர்பு கொள்வதற்கு இந்த ரெண்டு தாலுகாவுக்கும் அருகாமையில் சேலம் ஜங்ஷன், அதாவது மண்டல இடம் இருக்கிறது. நீர் அப்படின்னு பார்த்துக்கிட்டா கூட மேட்டூர்லேருந்து வரக்கூடிய நீர் ரொம்ப அருகாமையில் கிடைக்கும். கரண்ட்டுங்கிறது அங்கேயே கிடைக்குது. மேலும் ஒசூர் சிப்காட் ஆகட்டும் அல்லது பெங்களூர் வர்த்தக மையமாகட்டும் மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இந்த மாதிரி இடங்களை இவங்க தேர்வு செய்திருந்தால் இந்த சிப்காட்டு பேஸ் 1 பேஸ் 2 இப்படி ஒரு 50-60 போடா கூட அது தேவையான வசதிகள் அங்கே கிடைக்கும். அங்கே தரிசு நிலங்களும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்குது. இவங்க அதையெல்லாம் ஆய்வு பண்றதும் இல்லை, எடுக்கவும் இல்லை. நேரடியாக இங்கே வந்து விவசாய நிலங்களை தரிசு நிலங்கள்னு சொல்லியும், மலை மேல் இருக்கிற பகுதிகளை புறம்போக்கு மேய்ச்சல் தரை அப்படின்னு ஒரு தவறான கணக்கும் காட்டியும், நீர்வழிகளை வழித்தடங்களை மறைத்தும் இப்படி ஒரு தவறான பரிந்துரையை அரசுக்கு தருவது என்பது 100% தவறானது. நாங்க இவர் முத முத இந்த 2500 ஏக்கரா எடுப்போம்னு சொன்ன போதே எங்க சிப்காட் எதிர்ப்பு குழு சார்பாக ஒரு விஷயம் சொன்னோம். நாமக்கல்ல திமுக ஒழிக்கிறதுக்கு இவர் ஒருத்தர் இருந்தா போதும்னு. அதே மாதிரி
வாங்க, ஒன்றும் அங்கே போய் நில்லுங்களேன் எல்லாரும்.
சார்
சார் நாங்கள் அனுமதி தான் நாமக்கல்லில்
சார், அனுமதி உங்களுக்கு மறுக்கப்பட்டது.
சார். நியாயமானதுக்கு தான் சார் அனுமதி கேட்டிருக்கிறேன்.
கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்ல வரல, மறுக்கப்பட்டது. உங்களை கைது பண்ணுறோம், வாங்க. வண்டி எடுத்து உள்ள போடுப்பா.
ஏன் சார் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் அறவழியில் தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஆளுங்கட்சிக்கெல்லாம் அனுமதி தர்றீங்க, நாங்கள் கேட்டால் அனுமதி மறுக்கிறீங்க.
கரெக்ட் தான் சார், உங்களுக்கு இல்லை சார்.
விவசாயிகள் உண்மையான நிலைமையை எடுத்து சொல்கிறோன்னு சொல்கிறோம். இது அதாவது தரிசு நிலத்தை, அந்த விவசாய நிலத்தை தரிசு நிலம்னு வருவாய்த்துறை மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் எங்களுடைய உணர்வுபூர்வமான போராட்டத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இது வரைக்கும் அனுமதி உண்ணாவிரதம்னு கேட்டால் எங்களுக்கு அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன சார் மற்ற அனைத்து அமைப்புகளுக்கும் கொடுக்குறீங்க, நாங்கள் மட்டும் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி வாங்க, பேசிப்போம் வாங்க. சொல்லுங்க. வண்டி எடுத்து போடுப்பா, வண்டி எடுத்து.
இல்லைங்க, இப்போ எங்களுடைய கருத்து கொஞ்சம் சொல்லிட்டு நாங்கள் ஏறிக்கிறோமே. நாங்கள் வர்றதுக்கு ரெடி.
ஏய், வண்டி எடுத்து போடு,
சார்
ஆனால் இப்போ நாங்கள் இங்கே கூடி
சார் இருங்க, விவசாயிகள் வந்து
வேண்டாம் வேண்டாம்,
வண்டி எடுத்து போடு.
சிப்காட் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயிகளை அழிக்காதே, நிறுத்திடு நிறுத்திடு, சிப்காட் திட்டத்தை நிறுத்திடு, வாழ விடு வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு, வேண்டாம் வேண்டாம், சிப்காட் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயிகளை அழிக்காதே, வாழ விடு வாழ விடு, விவசாயிகளை
சிப்காட் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயிகளை அழிக்காதே, நிறுத்திடு நிறுத்திடு, சிப்காட் திட்டத்தை நிறுத்திடு, வாழ விடு வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு, வேண்டாம் வேண்டாம், சிப்காட் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, விவசாயிகளை அழிக்காதே, வாழ விடு வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
சிப்காட் வேண்டாம்.
சிப்காட் வேண்டாம்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
சிப்காட் வேண்டாம்.
சிப்காட் வேண்டாம்.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
விவசாய நிலங்களை அழிக்காதே.
விவசாய நிலங்களை அழிக்காதே.
வாழ விடு வாழ விடு.
வாழ விடு வாழ விடு.
விவசாயிகளை வாழ விடு.
விவசாயிகளை வாழ விடு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
விவசாயிகளை அழிக்காதே.
விவசாயிகளை அழிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
விவசாயியின் வயிற்றில் அடிக்காதே.
வாழ விடு வாழ விடு.
வாழ விடு வாழ விடு. மடிக்கலாம். கேக்குதா கேக்குதா? விட்டு விட்டு.
விவசாயிகளின் குரல் கேக்குதா?
விவசாயியின் குரல் கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
விவசாயிகள் குரல் கேக்குதா? வாழ விடு வாழ விடு.
வாழ விடு வாழ விடு.
எடுக்காதே, கைது செய்யாதே, கைது செய்யாதே,
கொடை கொடை பார்த்து.
மறைச்சாச்சு மறைச்சாச்சு. பந்த போட விட மாட்டேங்க தான் கொடை கொண்டு வந்தோம், அதுக்கு விட மாட்டேங்கிறீங்க.
ஆர்ப்பாட்டம் இல்லை, நீங்க அனுமதி கொடுக்கலையே, அதான் ஆர்ப்பாட்டம் பண்றான்.
போகாதம்மா, ஏறாதீங்க வண்டியிலலாம், கேட்க மாட்டேங்கிறீங்க.
எல்லாத்தையும் அடையாளம் பார்த்தாலும் பாருங்க, தப்பு இல்ல. நீ கம்முன்னு, நீ கம்முன்னு.
போகாத, ஏறாத, கீழே உழு. கூட்டிகிட்டு போறாங்கன்னு நம்ம கல்யாணத்தை கூட்டிகிட்டு போறாங்க, கீழே உழுவ. கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கிறீங்க. நிலத்தை எடுத்து போவாங்க, எல்லாம் போங்க.
இந்த மடிமா அண்ணா, மடி அண்ணா, கீழே வச்சு மடிது
எல்லாம் தலையில என்ன வச்சுக்கிட்டு
சொத்து.
கல்யாணத்துக்கு போற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கிறீங்க. கைது செய்யறாங்க, பிரிச்சுக்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு நிலத்தை எடுத்துட்டு போவாங்க, போங்கலாம். சாராயத்துக்கு மட்டும் அனுமதி கொடுப்பாங்க, விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நல்லா வாங்க, சாராயம் காய்ச்சல வாங்க, கொல்லிமலையில போய். இங்க காய்ச்சலா அங்க காய்ச்சல் கொஞ்சம் புகையை அடிக்க உங்களுக்கு தான் சிரமமா இருக்கும். வாங்கலாம், கொல்லிமலைக்கு போலாம் வாங்க, சாராயம் காய்ச்சல் போலாம் வாங்க. எல்லா தோட்டத்துலையும் காய்ச்சலாம், நீங்களும் அதான் அனுமதி கொடுப்பாங்க.